அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் ஐம்பத்தி மூன்று. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய ஐம்பத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்துல சிந்திக்குதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. அப்போ இந்த ஐம்பத்தி மூன்றாவது பாடத்துல இந்த சிந்திக்குதல் என்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய இந்த ஆயத்துக்களையும் ஹதீஸையும் நாம் பற்றி பேச இருக்கின்றோம். அப்போ இது ஒரு புதிய தலைப்பு. இதற்கு முன்னதாக பாடத்துல நாம் வேறு ஒரு தலைப்பின் கீழே மற்றொரு தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸை பார்த்தோம். இப்போ இது புதிய தலைப்பாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு பிரியமானதாக இருந்தால், உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் ஐம்பத்தி மூன்றாம் நாள் பாடத்துல பாபு தஃபக்குர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய சிந்திக்குதல் என்ற பாடம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல பாபு தஃபக்குர் என்பதாக நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ கிதாபுல பாபு தஃப்கீர் என்பதாக தான் போடுறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம தஃபு தஃபக்குர் என்பதாக போட்டிருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, அதிகமான நுஸ்ஹால இப்படிதான் தஃபக்குர் என்பதாக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியதாக இருக்கு என்பதன் காரணமாக நாம் இந்த இடத்துல பாபு தஃபக்குர் என்பதாக நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ தஃப்கீர்னு சொன்னா சிந்திக்க வைக்குதல் என்ற அர்த்தத்தை கொடுக்க கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தஃபக்குர் என்பதாக சொன்னால் சிந்திக்குதல் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதையும் விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போ சிந்திக்குதல் என்று சொன்னால் நமக்கெல்லாம் என்னன்னு தெரியும். ஒரு விஷயத்த சிந்திச்சு பார்க்கறது, யோசிக்கிறது வேற, சிந்திக்கிறது வேற. அப்போ ஒரு விஷயத்தை சிந்திச்சு பார்க்கணும்னு சொன்னா அந்த விஷயத்தினுடைய ஆழமான ஒரு கருத்து, அந்த விஷயம் எப்படி உருவாகி இருக்கும், அந்த விஷயத்தின் மூலமாக என்னென்னலாம் நடக்கும், அந்த விஷயத்தின் மூலமாக இது எப்படியெல்லாம் இந்த விஷயம் வந்திருக்கின்றது என்ற அதனுடைய பேக்ரவுண்டு, அதனுடைய பின் முகவரிகளை பற்றி தெரிந்து கொள்ளுதல், சிந்தித்துக் கொள்வது தான் சிந்திக்குதல் என்று சொல்வோம். அப்போ இந்த இடத்துல பாபு தஃபக்குர், சிந்திக்குதல் என்ற பாடம் என்று சொன்னால் எதை குறித்து சிந்திப்பது? சாதாரணமாக சிந்திப்பதா, நம்முடைய செயல்பாட்டை பார்த்து சிந்திப்பதா, இல்லை மற்றவருடைய செயல்பாட்டை பார்த்து சிந்திப்பதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு கித்தாபுல சொல்லி தருவாங்க, எதை பற்றி சிந்திக்கணும்னு சொன்னா அல்லாஹுடைய ஹல்கில, படைப்புகளில பெரியதாக என்னதெல்லாம் இருக்கோ பெரிய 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 படைப்புகளை பற்றியெல்லாம் சிந்திக்கும் ஒரு பாடம்னு சொல்லி தராங்க. அல்லாஹுடைய படைப்பு அரிசி, குருசி, அப்புறம் சமா, வானம், பூமி, இது போன்ற பெரிய பெரிய படைப்புகளை பற்றி சிந்திக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, உலகத்தினுடைய அழிவை பற்றியும் சிந்திக்கணும். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டுச்சு, இந்த உலகம் எப்படி அழியும், எப்பொழுது அழியும், அது அழிந்தால் என்ன ஆகும், எது நிகழ்ந்தால் எப்படி அழியும், இது போன்ற விஷயங்களை சிந்திக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இன்னும் அடுத்தபடியாக சொல்றாங்க, மறுமை நாளினுடைய நிகழ்வுகளை சிந்திச்சு பார்க்கணும். இப்போ மறுமை நாள் என்னெல்லாம் நடக்கும், மறுமை நாள்ல யாரெல்லாம் தப்பிப்பார்கள், யாரெல்லாம் தப்பிக்கப்பட மாட்டார்கள், இப்ப யாரு ஜெயிப்பாங்க யாரு தோப்பாங்க என்பதை பற்றி சிந்திச்சு பார்க்கணும். தெரிந்து வைத்துக் கொண்டு அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இன்னும் அந்த மறுமையினுடைய அந்த இம்மை மறுமை குறித்தான இதர விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதையும் சிந்திச்சு பார்க்கணும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தபடியாக சொல்றாங்க, நப்சினுடைய குறைபாடு, உள்ளத்தில் உள்ள அந்த குறைபாடை குறித்தான விஷயங்களை சிந்திக்கணும். நம்மள்ட்ட உள்ள நிறைய மட்டும் சிந்திக்க கூடாது. நம்மள்ட்ட என்னெல்லாம் பிளஸ் இருக்கோ அதை மட்டும் சிந்திக்க கூடாது. நம்மள்ட்ட என்னென்ன மைனஸ் இருக்குதோ, நம்மள்ட்ட எதெல்லாம் மைனஸாக எதெல்லாம் குறைபாடாக இருக்கின்றதோ அந்த குறைகளை பற்றி சிந்திக்க வேண்டும்.
சிந்திப்பது மட்டும் கிடையாது, அந்த குறைகளை எப்படி சரிபடுத்தணும், அந்த உள்ளத்தை எப்படி சீர்படுத்தணும், எப்படி சரியாக ஆக்கணும் என்பதை குறித்தான ஒரு சிந்தித்தலும் அதில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் உறுதியான காரியத்தின் மீது, உறுதியின் மீது அந்த நப்சை தூண்ட வேண்டும் சொல்றாங்க. இப்போ அந்த நப்சு சாதாரணமா அப்படி திரும்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. பொதுவா நப்சுன்னு சொன்னாலே மாறி மாறி இருக்கக்கூடிய விஷயம்தான். கொஞ்ச நாள் அதை பிடிக்கும், கொஞ்ச நாள் இதை பிடிக்கும். ஆனா அப்படி இல்லாம இஸ்திகாமத்தாக தொடர்படியாக நமக்கு அந்த நப்சை பழக்க வேண்டும். அந்த நப்சை தூண்டி நல்ல காரியங்களை செய்வதில் தொடர்படியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை கொடுக்க வேண்டும். இதை குறித்தான சிந்தித சிந்தித்தலும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடம் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்போ இந்த பாடத்துல இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் தான் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ அது மட்டும் கிடையாது, இந்த இந்த பாடத்துல நமக்கு முசன்னிஃப் அன்னவர்கள் ஒரு சில ஆயத்துக்களை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட அந்த ஆயத்துக்களை எடுத்து இந்த பாடத்திற்கு தோதுவான ஆயத்துக்களை எடுத்து நமக்கு விளக்கியும் தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்துல அந்த ஆயத்துக்களை பற்றி தான் நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம். முன்னால் சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸினுடைய ஒரு ஆரம்பத்தை சொல்லி அந்த ஹதீஸையும் இதற்கு தோதுவாக, இந்த பாடத்திற்கு தோதுவாக ஆக்குவாங்க. அப்போ அந்த ஹதீஸை பற்றியும் நாம் இன்றைய பாடத்துல நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஒன்பதாவது பாடமாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸாலிஹீன்ல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த பாடங்களுடைய வரிசையில இது ஒன்பதாவது பாடமாக இது அமைகின்றது. பாபு ஃபி தஃப்கீரி ஃபி அலீமி மஹ்லூகாத்தில்லாஹி தஆலா. அப்போ மேல நம்ம சொல்லப்பட்ட அந்தந்த விஷயங்களை எதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும், எதை பற்றிய சிந்திக்கும் விஷயத்தில் உள்ள பாடம் என்பதை இங்கு ஒவ்வொன்றாக நமக்கு விளக்கி தருகிறார்கள். இதனுடைய அர்த்தங்களை நாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்ப்போம். பாபு ஃபி தஃப்கீரி, சிந்திப்பதில் உள்ள பாடமாக இருக்கும். எதில்? ஃபி அலீமி மஹ்லூகாத்தில்லாஹி தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலாவுடைய அந்த படைப்பினங்களின் பெரியதின் மீது, பெரியதிலே. அப்போ அந்த படைப்புகள்ல அல்லாஹ் எதெல்லாம் பெரிய பெரியதாக படைத்து வைத்திருக்கின்றானோ அந்த விஷயத்திலிருந்தும் சிந்திச்சு பார்க்கும் விஷயத்தில் கட்டுப்பட்ட பாடம் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த அலீம்னு குறிப்பிடுற காரணம் என்ன? இந்த மஹ்லூகாத்துகளிலே அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல பெரிதான விஷயம் சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைக்கான ஷரஹல நம்ம தெளிவுபடுத்தும் போது விளக்கத்தை கொடுக்குறாங்க. அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த அரிசி, இப்ப அரிசி ரொம்ப பெரியதான ஒரு படைப்பு, அல்லாஹ் படைச்ச படைப்பிலேயே, அப்ப அதை பற்றி சிந்திக்கணும்னு சொல்றாங்க. வல் குருசு, இன்னும் அந்த குருசி என்ற அந்த விஷயம் அதை குறித்தும் அதிகமாக சிந்திக்கணும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் அந்த வானம் சமா, அந்த வானங்களை குறித்தும் அதிகமாக சிந்திச்சு பார்க்கும் விஷயத்தில் இந்த அலீம் என்பது கட்டுப்படும் என்பதில் சொல்லித்தராங்க. இன்னும் பூமி, அந்த பூமியினுடைய விஷயத்திலும் சிந்திச்சு பார்க்கணும். அந்த பூமிக்கும் வானத்திற்கும் மத்தியில் உள்ள விஷயங்கள் அனைத்திலும் சிந்திப்ப சிந்தித்து பார்க்கும் விஷயத்திற்கு தான் அலீமி மஹ்லூகாத்தில்லா என்பதாக இங்க போட்டாங்க என்பதை நமக்கு ஷரகுல சொல்லித் தருகிறார்கள். இன்னும் பாருங்க, வஃபனாஇத் துன்யா, இந்த உலகம் அழியுதல் என்பதை குறித்தும் சிந்தித்து பார்க்கும் விஷயத்தில் கட்டுப்பட்ட பாடம். வ அஹ்வாலுல் ஆஹிரதி, மறுமை நாளுடைய அதிர்ச்சிகள். வசாயிரி உமூ உமூரிஹிமா, அந்த இரண்டு விஷயத்தினுடைய அந்த காரியத்தில் இதர விஷயங்களை குறித்தும். அப்போ அந்த இரண்டுனா அந்த ஹுமாவுடைய இளமீறு இந்த ஆகிரத்தை பார்த்தும் துன்யாவை பார்த்தும் போகுது. அந்த மறுமை, அந்த இம்மை மறுமை, அந்த இரண்டிலும் நடக்கக்கூடிய அந்த காரியங்கள் ஏனைய விஷயங்களை பற்றி சிந்தித்து பார்க்கும் விஷயத்தில் கட்டுப்பட்ட பாடம் என்பதை சொல்றாங்க. வதக்சீருன் நஃப்சி, உள்ளத்தினுடைய அந்த குறைபாடு அதை குறித்தும் குறித்தான பாடம், சிந்தித்து பார்க்கும் பாடம் என்பதை சொல்றாங்க. வதஹதீபுஹா, இன்னும் அதை சீர்படுத்துதல். அந்த ஹாவுடைய மீர் நப்சை பார்த்து போகுது, அந்த நப்சை சீர்படுத்துதல், அருமையாக அமைக்குதல் என்ற அந்த அந்த விஷயத்தை குறித்தான ஒரு சிந்தித்தலும் இதில் இருக்கணும். வஹம்லுஹா அலல் இஸ்திகாமதி, உறுதியாக இருப்பதின் மீது அதை தூண்டுவது, அந்த நப்சை உறுதியாக இருப்போம். இப்ப இஸ்திகாமத்தினுடைய பாடம் முன்னாடி நம்ம பார்த்தோம். தொடர்படியாக செய்தல், உறுதியாக செய்வதனுடைய அந்த விஷயத்தின் மீது அந்த மனதை தூண்ட வேண்டும். ஹம்லுனா தூண்டுதல், அந்த தூண்டுதல் இருக்க வேண்டும். அதை குறித்தான பாடமாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ மேல சொல்லப்பட்டது மாதிரி இந்த பாடத்திற்கீழே ஆயத்துகள், சில ஆயத்துக்களை கொண்டு வருகிறார்கள். அந்த ஆயத்துக்கள்ல இருந்து ஒவ்வொரு ஆயத்துக்கான அர்த்தத்தை நாம் பார்ப்போம் வாங்க. கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்னமா அஇதுக்கும், நிச்சயமாக உங்களுக்கு நான் உபதேசம் செய்வதெல்லாம் பிவாஹிதத்தின் ஒரு விஷயத்தை கொண்டுதான்.
அது என்ன விஷயம்? அந்த கூமு லில்லாஹி, அல்லாஹ்விற்காக நீங்கள் நிற்பது, மஸ்னா இரண்டு இரண்டு பேராகவோ, ஃபுராதா அல்லது தனித்தனி நபராகவோ நீங்கள் நிற்பது, தும்ம பிறகு ததஃபக்கரூன் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அப்போ தனித்தனியாகவோ இல்லை ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்தோ அல்லாஹ்விற்காகவே நீ நின்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்ற விஷயத்தை தான் உங்களுக்கு நான் உபதேசமாக செய்கிறேன் என்பதை அல்லாஹு தஆலா நேரடியாக சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வை சிந்திச்சு பார்க்கறது, அல்லாஹ்வுடைய அந்த ஹல்க, அல்லாஹ்வுடைய அந்த படைப்பினங்களை சிந்திச்சு பார்க்கறது, மேல சொல்ல சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் சிந்திச்சு பார்க்கறது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். சபா, சூரத்து சபால இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறாவது ஆயத்தாக இந்த ஆயத்து நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாதி வல் அர்தி, வானங்களையும் இன்னும் பூமியையும் படைக்கும் விஷயத்தில் உள்ளது. நிச்சயமாக அந்த வானம் பூமி படைக்கும் விஷயத்தில் விஷயமாகிறது. வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி, அந்த இரவும் அந்த பகலும் மாறுவது என்ற விஷயத்தில் உள்ளதாக இருக்கும். அப்போ அந்த பகலும் இரவும் மாறி மாறி வருதா இல்லையா? அல்லாஹு தஆலா மாறி மாறி வர செய்கிறானா இல்லையா? அந்த செயலுடைய படைப்பின் விஷயத்திலும் சிந்திச்சு பார்க்குதல் அந்த விஷயத்திலும் உள்ளது. லஆயாத்தின் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு அறிவாளிகளுக்கு இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது, பல படிப்பினைகள் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். இந்த வானங்கள், இந்த பூமி, இந்த இரவு பகல் மாறி மாறி வருவது, இந்த விஷயத்தையெல்லாம் சிந்திச்சு பார்க்கும், அந்த விஷயத்தினுடைய படைப்பினர்களுடைய அந்த விஷயத்தில் சிந்திச்சு பார்க்கிறது அறிவாளிகளுக்கு அறிவுடையவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக ஒரு அத்தாட்சியாக அமையக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்ல வருகிறான். அல்லதீன, அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், எது குருஉனல்லாஹ, அல்லாஹுவை அவர்கள் நினைவு கூறுவார்கள், கியாமன் நின்ற நிலையில் நினைவு கூறுவார்கள், வகுஊதன் இன்னும் அமர்ந்த நிலையில் உட்கார்ந்த நிலையில் அவர்கள் நினைவு கூறுவார்கள், வஅலா ஜுனூபிஹிம் இன்னும் அவர்களுடைய படுக்கையின் மீதும் அவர்கள் இருந்து கொண்டும் நினைவு கூறுவார்கள், வயதஃபக்கரூன இன்னும் அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள், ஃபீ ஹல்கிஸ் சமாவாதி வல் அர்லி வானங்களுடைய இன்னும் பூமியினுடைய அந்த படைக்கும் என்ற விஷயத்தில் எந்த விஷயத்தில் அவர்கள் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னும் அவர்கள் சொல்வார்களாம், ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, மா ஹலகத ஹாதா, நீ இதை படைக்கவில்லை, பாத்திலன், ஒரு பொய்யாக இதை நீ படைக்கவில்லை, ஒரு வீணாக போகக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக, எதற்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமாக இந்த விஷயத்தையெல்லாம் நீ படைக்கவில்லை என்பதாக அவர்கள் புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுபஹானக, நீயே பரிசுத்தமானவனாக இருக்கிறாய் என்றும் அல்லாஹு தஆலாவை அவர்கள் புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலாவை இந்த ஆயத்தின் மூலமாக உணர்த்தி காட்டுகிறான். அப்போ அவர்கள் உட்கா உட்காரக்கூடிய நிலையில, நிற்கக்கூடிய நிலையில, அவர்கள் படுக்கையினுடைய நிலையில, எல்லா நிலையிலும் அல்லாஹுடைய படைப்புகளை பத்தி சிந்திச்சு கொண்டே இருப்பாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், படைப்பனங்களை பத்தி சிந்தித்து கொண்டே இருப்பார்கள், இன்னும் அல்லாஹுவை புகழக்கூடியவர்களா இருப்பாங்க. நீ படைத்தது சரிதான் யா அல்லாஹ், நீ எதையும் பொய்யாக படைக்கவில்லை, நீ படைத்த எல்லாமுமே உண்மையானதாக இருக்கின்றது, ஆச்சரியத்திற்குரியதாக இருக்கின்றது என்று அல்லாஹுடைய அந்த ஹல்கினுடைய சிந்தித்து, அந்த படைப்பு என்ற அந்த தன்மையினுடைய சிந்தித்து அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் இதன் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அல் ஆயாத்து, இந்த ஆயத்துகளாகிறது ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான்ல பதிவு செய்யப்படுகின்றது. நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூத்தி ஒன்று, நூற்றி தொண்ணூறாவது ஆயத்தாகவும் நூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது ஆயத்தாகவும் இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது என்ற ஒரு விஷயத்தை இங்கு நமக்கு கற்றுத்தருகிறார்கள். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, அஃபலா யன்துரூன, அவர்கள் பார்க்க மாட்டார்களா, இலல் இபிலி, ஒட்டகத்தை, ஒட்டகத்தின் பக்கம் அவர்கள் பார்க்க வேண்டாமா, கைஃப ஹுலிகத். அப்போ இந்த அஃபலா எந்துரூன, இந்த அஃபலா எந்துரூன என்பதற்கு பார்க்க வேண்டாமா என்பதை வைக்கிற விட அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று வைத்தால் பொருத்தமானதாக இருக்கும். அப்ப அந்த எந்துருவனுக்கு சிந்திக்கிறது என்ற அர்த்தம் கொடுத்தால் பொருத்தமா இருக்கும். அப்போ அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, இந்த ஒட்டகத்தின் பக்கம் சிந்திக்க வேண்டாமா, எப்படி கைஃப ஹுலிகத், அது எப்படி படைக்கப்பட்டிருக்கும் என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா. ஒரு ஒட்டகத்தை நம்ம பார்க்கிறோம், இந்த ஒட்டகத்தை பார்த்தா இது அல்லாஹ் தஆலா எப்படி படைச்சிருக்கிறான், இது எப்படி படைத்து வைத்திருக்கிறான், அது எப்படி படைக்கப்பட்டிருக்கு என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். இன்னும் சொல்றான், வ இல ஸமாஇ, வானத்தின் பக்கம் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, கைஃப ருஃபிஅத், அது எப்படி உயர்த்தப்பட்டிருக்கின்றது.
அது எப்படி உயர்த்தப்பட்டுச்சு, அல்லாஹ் தஆலா இது எப்படி உயரமா வச்சிருக்கான், அவ்வளவு உயரத்துக்கு அந்த வானத்தை எப்படி எந்த ஒரு தூணும் இல்லாம அந்த வானத்தை எப்படி நிற்க வைத்திருக்கின்றான், அவ்வளவு உயரப்படுத்திருக்கின்றான் என்பதனுடைய விஷயத்தில் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹு தஆலா கேட்கிறான். வஇலல் ஜிபாலி, இன்னும் மலையின் பக்கம் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? கைஃப நுசிபத், அது எப்படி நிற்கப்பட்டிருக்கின்றது, நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் சிந்திச்சு பார்க்க வேணாமா? ஒரு மலையை பார்க்குற, ஒரு பெரிய மலை, அந்த மலை அப்படியே நின்றுகிட்டு இருக்கு. அந்த மலை அசையுதா? கிடையாது. அந்த மலை விழுகுதா? அதுவும் கிடையாது. அந்த மலை பறக்குதா? அதுவும் கிடையாது. அப்ப அந்த மலையை ஒரே இடத்தில் அல்லாஹு தஆலா செங்குத்தாக நிற்க வைத்திருக்கிறான். அப்போ அந்த மலை எப்படி நிற்கப்பட்டது, நிற்க வைக்கப்பட்டது என்ற விஷயத்தை குறித்தும் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா நேரடியா கேட்கிறான். இன்னும் அடுத்தபடியாக ஒயிலல் அருளி, இந்த பூமியை பக்கம், இந்த பூமியின் பக்கம் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? கைஃப சுத்திஹத், இந்த பூமி எப்படி விரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ பறந்து விரிந்திருக்குதா இல்லையா பூமி? பூமி எவ்வளவு பெருசாக இருக்கு, எவ்வளவு விசாலமானதாக இருக்கு. அப்போ அந்த பூமி பறந்து விரிக்கப்பட்ட அந்த பூமி எப்படி அல்லாஹு தஆலா விரித்திருப்பான்? இந்த பூமி எப்படி அல்லாஹு தஆலா படைச்சான்? இந்த பூமி எப்படி இவ்வளவு பெரியதாக உருவாக்கினான்? இந்த பூமி எப்படி எல்லா கண்டங்களையும் தாண்டி ஒரு முழு உருவமாக எழுந்து நிற்கின்றது எப்படி என்ற இந்த விஷயத்தை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்றான், ஃபதக்கிர், எனவே நீங்கள் நினைவூட்டுங்கள். யா ரசூலல்லாஹ், நபியே நீங்கள் கூறுங்கள், இன்னமா அந்த, நிச்சயமாக நீங்கள் எல்லாம் முதக்கீரும், நினைவூட்ட கூடியவர்கள்தான். அப்போ உங்களை நான் மக்களிடத்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்லக்கூடியவராகவே நீங்கள் இருக்கின்றீர்கள், அப்படிதான் உங்களை நான் ஆக்கி வச்சிருக்கிறேன். அப்போ அதன்படியே இந்த இந்த விஷயங்களை மக்களிடத்தில் நீங்கள் சொல்லி அவர்களை நீங்கள் சிந்திக்க வையுங்கள், அவர்களை சிந்தித்து பார்த்து அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்ய வையுங்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத்தருகிறான். அல் காஷியா, சூரத்துல் காஷியாவில இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. பதினேழு மற்றும் இருபத்தி ஒன்று, பதினேழாவது ஆயத்தாகவும் இருபத்தி ஒன்னாவது ஆயத்தாகவும் காஷியா என்ற சூறாவில இந்த ஆயத்தினை அல்லாஹு தஆலா பதிவு செய்து வை வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இறுதி ஆயத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, அஃபலம் யசீரு ஃபில் அர்தி, இந்த பூமியில் அவர்கள் சுற்றி திரியவில்லையா?
அவர்கள் இந்த பூமியில சுற்றி திரிந்தார்களா இல்லையா? ஃபயன்துரு, எனவே அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும். அப்போ இந்த பூமியில அவர்கள் எல்லாம் எல்லா இடமும் போய் சுத்தி பார்த்தாங்களா இல்லையா? நான் படைச்ச இந்த பூமி, இந்த பூமியில எல்லா விஷயத்தையும் அவங்க சுத்தி பார்க்கறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கா டூருக்கு போறாங்களா இல்லையா? டூருக்கு போறாங்க, ட்ரிப்புக்கு போறாங்க. இந்த பூமியை சுற்றுலா காணுவதற்காக இந்த பறந்து விரிந்த இந்த பூமியை உலகம் தாண்டி நாடுகள் தாண்டி எல்லாம் பார்க்கின்றார்கள் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அவர்கள் இந்த பூமியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டும் அவர்கள் சிந்தித்து பார்க்க, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் எப்படி படைத்திருப்பான், இந்த பூமியில இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு எறும்பையும் ஒரு மிருகத்தையும் ஒரு பறவையையும் எப்படியெல்லாம் அல்லாஹு தாலா படைத்திருப்பான் என்ற விஷயத்தை அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறான். அப்போ இந்த ஆயத்தெல்லாம் இந்த தஃப்கீர், இந்த பாபு தஃபக்குர், இந்த சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற அந்த பாடத்தின் கீழே இந்த ஆயத்தை இதற்கு தோதுவாக அல்லாஹு தாலா பதிவு செய்து தந்திருக்கின்றான். அல் ஆயத்துல் கிதால், சூரத்துல் கிதால்ல இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. பத்து பத்தாவது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். வல் ஆயாத்து, இந்த ஆயத்துகள் ஆகிறது. வல் ஆயாத்து, இன்னும் ஆயத்துகள் ஆகிறது, அத்தாட்சிகள் ஆகிறது. ஃபில் பாபி, இந்த பாபினுடைய விஷயத்தில், இந்த தஃப்கீர் சிந்தித்து பார்க்கும் என்ற இந்த பாடத்தினுடைய விஷயத்தில் உள்ள ஆயத்துகளாகிறது கசீரத்துன், அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இங்க மேல கூறப்பட்ட இந்த ஆயத்துக்கள் மட்டும்தான் அல்லாஹு தாலா தஃப்கீரை குறித்து சிந்தித்து பார்க்கறதை குறித்து சொல்லியிருக்கிறான்னு கேட்டா அப்படி கிடையாது. எக்கச்சக்கமான ஆயத்துக்கள் குர்ஆன் ஷெரீஃபில் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றான். அப்போ அந்த நிறைய ஆயத்துக்கள்ல இருந்து ஒரு ஆயத்தாக தான் இந்த ஒரு ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்றான் என்ற விஷயத்தை பதிவு செய்யறாங்க. அப்போ முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பாடத்துல அந்த குர்ஆன் ஷெரீஃப்ல இருந்து சில ஆயத்துக்களை மட்டும்தான் இங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது அல்லாம எத்தனையோ ஆயத்துக்கள் இந்த தலைப்பின் கீழாக இந்த பாடத்தின் கீழாக வரக்கூடிய ஆயத்தாக இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இப்ப பாருங்க, வமினல் அஹாதீஸில் ஹதீசு சாபிகு, முன் சென்ற அந்த ஹதீஸ் ஆகிறது இந்த பாடத்தின் தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸுகளில் இருந்தும் உள்ள ஒன்றாகும். அது என்ன ஹதீஸ் என்றால், அப்போ முன்னாடி போனுச்சா இல்லையா ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல இருந்துதான் இந்த தலைப்பிற்கான ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸை அமைக்கின்றோம் என்பதாக ஒரு ஹதீஸை சொல்றாங்க. அல் கையி சுமந்தான நப்சஹு. அப்போ அல் கையி சுமந்தான நப்சஹு என்பதாக நாம் முந்தைய பாடத்துல ஒரு ஹதீஸை பற்றி நம்ம பேசணும்.
அந்த ஹதீஸை நம்ம படிச்சா இந்த அல்லாஹுடைய அந்த ஹல்கை சிந்தித்து பார்ப்பது என்ற விஷயத்தில் கட்டுப்படக்கூடியதாக அந்த ஹதீஸ் இருக்கும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இத்தோடு இந்த ஆயத்தோடு இன்னும் இந்த ஹதீஸோடு இந்த பாடம் நிறைவு செய்யப்படுகின்றது. அப்போ இந்த தஃபிகருடைய பாடம் அவ்வளவுதான், இதோட நிறைவு செஞ்சாச்சு இந்த ஒன்பதாவது பாடத்தை. இப்போ இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த பத்தாவது பாடமான பாபுல் முபாதரதி இலல் ஹைராத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த பாடத்தை பற்றி நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.